அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, 2026 TNPSC எக்ஸாமில் நீங்கள் ஒரு சில கோட்பாடுகள் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அது என்னென்ன கோட்பாடுகள் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அதே மாதிரி 2026 எக்ஸாம் வந்து இதுதான் லாஸ்ட் சான்ஸ். இதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தோன்னா அகைன் நான் TNPSC படிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்காது. அடுத்த வருஷம் நான் வேலை வாங்கியே ஆகணும். அதாவது வாங்கணுங்கிறது வேறு, வாங்கியே ஆகணுங்கிறது வேறு இல்லை. ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த 2026 TNPSC எக்ஸாமில் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சில கோட்பாடுகள் நான் சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து மைண்டில் நல்லா எடுத்துங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா செவிடு. செவிடுன்னு என்னது? நம்ம ஊரில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. டேய் நீ என்ன செவிடாடா அப்படிம்பாங்க, காது கேட்காதாடான்னு. ஆமாம், எனக்கு அடுத்த வருஷம் எக்ஸாம் முடிய வரைக்கும் காது கேட்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துக்குங்க. எப்போல்லாம் காது கேட்காத மாதிரி இருந்துக்கணும்? உங்களை யாரெல்லாம் வந்து சீண்டுறாங்களோ, உங்களை யாரெல்லாம் குறை சொல்கிறாங்களோ, உங்களை யாரெல்லாம் மட்டம் தட்டுறாங்களோ, உங்களை யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீ ஒன்றுக்கு லாக்கி இல்லை, நீலாம் எதுக்கு படிக்கிற, நீலாம் பாஸ் பண்ண மாட்டே அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் செவிடாக இருந்துங்க. இல்லை சார், ஏன் எப்படி சார் அவங்க அப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் முறுக்கிட்டு நின்னீங்க அப்படின்னா இங்கே வேலைக்கே ஆகாது. ஏன்னா அதுக்குண்டான ஒரு வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். முறுக்கிட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்பை நான் இழந்துட்டோம். ஏன் இழந்துட்டோம்? அவங்க கொடுத்த சான்ஸை, அவங்க கொடுத்த எவ்வளவோ எக்ஸாம் சான்ஸ் வந்து எதிர்பார்ப்பை நம்ம வந்து என்ன பண்ணல, பூர்த்தி பண்ணலை. அப்போ அவங்களுடைய கோபம் நியாயமானது. இப்போ பக்கத்து வீட்லேயோ நம்ம வீட்லேயோ அம்மாவோ ஹஸ்பண்டோ மாமனாரோ மாமியாரோ what ever it is, எப்படி இருந்தாலும் ஒரு எக்ஸாமுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம போய் எழுதியிருப்போம். அவங்க திட்டுறாங்களோ திட்டலையோ, எக்ஸாமே போகவே கூடாது, நம்மளை வந்து யாரும் கட்டி போடல இல்லை. அப்போ அந்த மாதிரி நம்ம எழுதி நாம் ஏதோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், கரெக்டுங்களா? இதில் நமக்கு 1000 காரணம் சொல்லலாம். இல்லை என்னோடய வீட்டு சுச்சுவேஷன், நான் பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் படிக்கிறேன், ஓகே தான். பட் நம்ம இதெல்லாமே தெரிஞ்சு தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். இப்போ இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே நடக்கல இல்லை. இதெல்லாம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, வீட்டு வேலை இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம படிக்கணும்னு நினச்சி தானே அதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சு தானே உள்ளே வந்தீங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம படிச்சாகணும், இதெல்லாம் தாண்டி படித்தா தான் நம்ம பாஸ் பண்ணவும் முடியுங்கிறது தெரிஞ்சு தானே உள்ளே வரீங்க. யாரும் வந்து தெரியாமல் எதுவும் கிடையாதுல்ல. இல்லை உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு 2 குழந்தைங்க வீட்டு வேலை இருக்குன்னு தெரியுமா? கிடையாது இல்லை. முன்னாடியே நமக்கு எல்லாம் தெரியும். அப்போ தெரிஞ்சு ஏன் நம்ம உள்ளே வரோம்? அதையும் தாண்டி என்னால் பாஸ் பண்ண முடியுங்கிற அந்த will power உங்ககிட்ட இருக்கிறதுனால தான், கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால தான் நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குறீங்க, கரெக்டாக? அப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரியான வார்த்தைகள், உன்னால் முடியாது, நீ எதுக்கும் லாக்கி கிடையாது, நீ இனிமேலாம் பாஸ் பண்ணவே முடியாது, நீ எதுக்கு சும்மா புத்தகத்தை எடுத்து வச்சுருக்க, வேஸ்ட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத, இப்படிலாம் சொல்கிறக்கூடிய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்டால் மனசு கஷ்டமாக இருக்குன்னா கேட்காத மாதிரி இருந்துக்குங்க, செவிடு மாதிரி இருந்துக்குங்க நான் சொல்கிறேன். ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணி உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்கள் சொல்லணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க கொடுத்த வாய்ப்பு, அவங்க கொடுத்த சான்ஸ் நம்ம எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அப்போ அடுத்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கணும்? நம்மளுடைய வெற்றியாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர ஆர்கியூமெண்ட்டாக இருக்கக்கூடாது. வெற்று வார்த்தைகளால் நம்ம அவங்கக்கிட்ட வந்து மோத முடியாது. ஒரு ரிசல்ட்டோடு போய் நின்று மோதணும். ரிசல்ட்டோட போய் நின்று மோதணும் என்ன அர்த்தம்? யாரெல்லாம் இப்போ வந்து பயங்கரமாக வாய் பேசிகிட்டு இருக்காங்களோ நீங்கள் அந்த இடத்துல செவிடாக இருங்க. உங்கள் வெற்றிக்கு பிறகு அவங்க ஊமையாக மாறிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஊமையாக மாறிடுவாங்க. ஏன்னா பேசுறதுக்கு வார்த்தைகள் இருக்காது. உங்கள் வெற்றி பேசும் அந்த இடத்துல, நீங்கள் பேசவே தேவையில்லை, உங்களோட வெற்றி பேசும் நீங்கள் யாருங்கிறது. அதை மைண்டில் வச்சுக்குங்க, சரிங்களா? செவிடாக இருங்க, ஊமையாக இருங்க. அதை தான் சொல்கிறேன்ல, செவிடாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஊமையாக இருந்தாலுமே நீங்கள் காதுக்குள்ளே போட்டுக்கிட்டால் தானே மனசுக்குள்ளே போகும். மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டால் தானே மனசுலேருந்து ஒரு சிங்கம் எந்திரிக்கும். நான் அப்படி கிடையாது, என்ன அப்படி நினச்சிட்டிங்களா, அப்படி இப்படி நம்ம வந்து ஆர்கியூமெண்ட்டு போகும். வேண்டாம், ஊமையாகவும் இருந்துருங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லாதீங்க, எதிர்த்து எதிர்த்து பதில் சொல்லாதீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, ஈவன் வீட்டில் அம்மாவாக இருந்தாலும் சரி. இப்போ நிறைய பேர் வீட்டில் அம்மா அப்பாவே திட்டுற சூழ்நிலை வந்துருச்சு. கரெக்டு தானே? அம்மா அப்பா திட்டுற சூழ்நிலையே வந்துருச்சு. நீ படிக்காத, நீ இப்போ புக்கை இப்போ எடுக்கல, புக்கெல்லாம் எடுக்காத, ஒழுங்காக பிள்ளைங்களை பாரு, குடும்பத்தை பாருன்னு. கரெக்டு தான். அவங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போயிட்டாங்க. அதனால் வாங்க, நீ இன்னமும் நீ வாங்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. யாராக இருந்தாலுமே அப்படி தான் நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அவங்களுடைய கோபம், எதிர்பார்ப்பு எல்லாமே நியாயமானது தான். நம்ம அதை பூர்த்தி பண்ணிட்டா நம்மளை தலையில் வச்சு கொண்டாட போகிறாங்க. நம்ம அதை பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அமைதி, மேக்ஸிமம் அமைதியாக இருங்க, சைலண்டாக இருங்க. சைலண்டாக இருங்க அர்த்தம், தேவையான இடத்துல உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தாதீங்க. உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி உங்களை நீங்கள் நியாயப்படுத்துறதுக்கு அங்கே நிற்காதீங்கன்னு சொல்கிறேன். இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் வேண்டாம். இந்த விஷயத்துக்கு உங்களை நியாயப்படுத்துறதுக்கு நிற்காதீங்க. ஒரு விஷயம் நம்ம வாய் திறந்து சொன்னால் அங்கே சண்டையாக மாறும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா அது சண்டையாக மாறுச்சுன்னா மன உளைச்சல் ஆகும். மன உளைச்சல் ஆச்சுன்னா படிக்க முடியாமல் போகும். படிக்க முடியாமல் போச்சா நட்டம் யாருக்கு? நமக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே நாம் இந்த இடத்துல வார்த்தைகள் நம்ம அவங்க பேசுகிறதுக்கு நம்ம எதிர்த்து பேசினாலோ இல்லை ஆர்கியூமெண்ட் பண்ணாலோ அது ஒரு சண்டையாக போகும், அது நம்மளை மன உளைச்சல் ஆக்கும், நம்மளை ஸ்டடீஸ் பாதிக்கப்படும் தெரிஞ்சிச்சுன்னா ஆரம்பத்திலே ஒரு ஸ்டாப் போட்டுக்குங்க. ஒரு அமைதியை வந்து ஃபாலோ பண்ணிங்க. அமைதியாக போகிறவங்க எல்லாருமே பேச தெரியாதவங்க, அவங்க மேலே தப்பு அப்படிங்கலாம் கிடையாது. பேசுறதுக்கான தருணம் எனக்கு இது கிடையாது.
எனக்கான லட்சியத்தை, எனக்கான அடையாளத்தை நான் ப்ரூஃப் பண்ணிவிட்டு நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் எடுத்துங்க. அதுக்கப்புறம் பொறுமை. நம்மளை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நம்ம எவ்வளோ தான் வந்து பார்த்தோன்னா அமைதியாக இருக்கணும், யார்ட்டையும் எந்த ஒரு சண்டையும் போடக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம எப்படி எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து பார்த்தோன்னா பொறுமையாக இருக்க முடியுமோ இருப்போம். ஆனால் அந்த பொறுமையை சோதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போவும் நீங்கள் பொறுமையாக இருங்க. திடீர்னு வீட்டில் வந்து பார்த்தோன்னா பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், திடீர்னு வந்து பார்த்தோன்னா சொந்தக்காரங்க வருவாங்க, கமிட்மெண்ட்டு புக் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அந்த டைமில் போட்டு வெக்ஸ் ஆகிக்காதீங்க, மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க, கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, பொறுமையாக இருங்க, ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதை ஃபேஸ் பண்ணணும். ஓகே, எத்தனை நாள் இப்படி நடக்குது, 2 நாள் ஆகுதா, ஓகே, 3ஆவது நாள் டக்குன்னு அதை எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணி அடுத்து கொண்டு வர முடியுமோ அதை பற்றி தான் யோசனைமே தவிர, ஐயோ 2 நாள் போயிடுச்சு, 2 நாள் புக்கை தொடலையே, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு மன உளைச்சல் ஆகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த 2 நாள் நீங்கள் விட்டதை நினச்சி நினச்சி 4 நாளாக ஆகிடும். 2 நாள் வந்து நிஜமாலுமே புக் எடுக்க முடியாமல் இருக்கும், மீதி 2 நாள் புக் எடுக்க முடியலையே நினச்சி சோகத்தில் இன்னும் 2 நாள் விட்டுருப்பீங்க. அப்போ மொதல் 2 நாள் வந்து உங்கள் கமிட்மெண்ட்டில் போனது பிரச்சனை கிடையாது. அடுத்த 2 நாள் உங்கள் முட்டாள்தனத்தில் போயிருக்கும். அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. நம்ம ஸ்டூடெண்ட் பண்ணுவீங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த முட்டாள்தனத்தை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அதை மட்டும் நீங்கள் பண்ணலன்னு வச்சிங்களேன், உங்களை இங்கே அடிச்சுக்க ஆளே இல்லை தெரியுமா உங்களுக்கு. ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வேலைக்கு போயிட்டு வரவங்க, உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, ஒரு இடத்துல கேப் வந்துருச்சுன்னா மன உளைச்சலாகி அங்கேயே உட்காந்துறீங்க. அது மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இங்கே உங்களை அடிச்சுக்க இங்கே யாருமே கிடையாது. நானே சொல்கிறேன், அது ஒன்று மட்டும்தான். அது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே விழுந்துட்டா எந்திரிச்சு அடுத்து ஓட தான் பார்க்கணுமே தவிர, கீழே விழுந்துட்டேன், எப்படி விழுந்தேன், எங்கிருந்து விழுந்தேன், அடிபட்டுருச்சு, காயமாயிருச்சு அப்படின்லாம் புலம்புறதை விட அடுத்து எந்திரிச்சு ஓட பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பண்ண முடியுமோ பண்ணுங்கள், அவ்வளோதான். அடுத்தது போகும்போது கவனமாக போகணுங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஃபேக் ஸ்மைல்னு சொல்லிப்பேன். என்னது ஃபேக் ஸ்மைல்? அது என்ன ஃபேக் ஸ்மைலு? நம்மளை அதை சொல்கிறாங்க, எதை சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, ஃபேக்காக ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அந்த ஃபேக் ஸ்மைலுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அழகாக லைட் ஸ்மைல், ரொம்பலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப பள்ளக்காட்டியில் சிரிக்கக்கூடாது, சின்னதாக ஒரு ஸ்மைலு. அந்த சின்னதாக ஸ்மைலுக்கான அர்த்தம், நம்ம போஸ்டிங் வாங்கிட்டு போய் திரும்ப அவங்க கிட்ட நிற்போம் பார்த்தீங்களா, அப்போ அவங்களுக்கு புரியும், ஓ அந்த சிரிப்புக்கான அர்த்தம் இதுதானா அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியணும். அப்போ லைட்டாக ஒரு ஸ்மைலு. அதுக்குன்னு வந்து நீங்கள் திமிரா, அதாவது எப்படி சொல்கிறது, இலக்காரமாக சிரிக்கக்கூடாது. நம்ம சிரிக்கணும்னு தெரியணும், ஆனால் அது ஃபேக்குங்கிறது நமக்கு தான் தெரியணும், அவங்களுக்கு அது புரியக்கூடாது. ஆனால் எப்போ புரியணும்? நம்ம ஒன்ஸ் போஸ்டிங் வாங்கினதுக்கப்புறம் புரியும். இது எல்லாமே உங்களை பர்டிகுலராக பர்பஸாக வந்து கார்னர் பண்ணுறவங்க, திட்டுறவங்க அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். கண்ட்ரோல், உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லுவேன்ல, நம்ம மனசு மைண்டு இதெல்லாம் குரங்கு மாதிரி தாவிக்கினே இருக்கும், அங்கே இங்கேயும் தாவிக்கிட்டே இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஒரு இடத்துல செட்டில் பண்ணுங்கள். இரு, ஏன் தாவற, இதுதான் என்னுடைய பாதை, இப்படி தான் நான் போக போகிறேன்.
இந்த டார்கெட் நான் ரீச் பண்ண போகிறேன், எனக்கு கிடைச்ச அந்த 8 மாதம் நான் பயன்படுத்த போகிறேன், 2026 எக்ஸாம் நான் பாஸ் பண்ண போகிறேன். இதுதான் உங்களுடைய ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்டில் நீங்கள் வந்து கொண்டு போகணும். இப்போ இந்த செவிடாக இருக்கிறது, ஊமையாக இருக்குது, அமைதியாக இருக்குது, பொறுமையாக இருக்குது, இது எல்லாமே ஒரே கேட்டகரி தான். இது சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாமே ஒன்று தான். பி சைலண்ட், அமைதியாக இருங்க. ரிசல்ட்டு தான் பேசணும், நீங்கள் கத்தக்கூடாது, ரிசல்ட்டு கத்தணும். உங்கள் ரிசல்ட்டு உங்களுக்கான விடையை உங்களை வந்து ஏளனமாக பேசுகிறவங்கள, உங்களை குத்தி காட்டுறவங்கள, உங்களை குறை சொன்னவங்கள திருப்பி உங்கள் ரிசல்ட்டு கத்தி பேசும். இப்போ பேசு அப்படின்னு அந்த ரிசல்ட்டு கத்தி பேசும், நீங்கள் கத்தி பேச தேவையில்ல. அது அவங்க காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு அந்த ரிசல்ட்டு பேசும். நீங்கள் போய் கத்தி பேசல, பிரயோஜனமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க. புரியுதுங்களா? கிளியரா? உங்ககிட்ட ஏதோ இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி விட்டு ஏன் நீங்கள் போக மாட்டீங்க? உங்களுக்கு தெரியுங்க, உங்களுக்கு இது வரல, எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்குறதுக்கு வராது, இது எனக்கு செட் ஆகாது, இது அவ்வளோதான் உங்கள் மைண்டு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களை யார் கட்டாயப்படுத்தினாலுமே நீங்கள் இதுக்குள்ளே திரும்ப வரமாட்டீங்க. ஏன்னா இது நமக்கு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு உங்கள் மைண்டு 100% நல்லா கேளுங்க, 100% முடிஞ்ச தெளிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ளே வரவே மாட்டீங்க, என்னன்னா வரமாட்டீங்க. ஆனால் என்னால் முடியும்னு ஒரு 10% இருந்தாலுமே கூட அதை விட்டு உங்களால் வரவே முடியாது. ஏன் திரும்ப திரும்ப பந்தடிச்ச மாதிரி நீங்கள் வந்துகிட்டே இருக்கீங்க? ஏன் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கீங்க? ஏன்னா என்னால் இது முடியுங்கிறது உங்களுக்கு தெரியுது. உங்கள் ஆள் மனசுக்குள்ளே வெளியில் சொல்லிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? வெளியில் சொல்லிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும். என்னால் முடியும், அது வெளியில் சொன்னால் சிரிப்பாங்க, நக்கல் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் நினைப்பாங்க, ஏன் அடுத்த தடவை நம்ம ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கக்கூடாது, ஏன் நமக்கு அந்த கேப்பபிள் இல்லையா, இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் சொன்னால் சிரிப்பாங்க, என்ன நீ நம்ம என்ன பாஸே ஆகலை, அதுக்குள்ளே ஸ்டேட் ஃபஸ்ட் லெவலுக்கு நம்ம யோசிக்கிறோமா அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்குள்ளே தோணும், ஏன் பண்ண முடியாது, ஏன் என்னால் செய்ய முடியாது, எனக்கு தெரியுது டிஎன்பிஎஸ்சி எப்படி படிக்கணும், ஏது படிக்கணும், என்ன படிக்கணும் ஓரளவு தெரியுது, எல்லோரும் படிக்கிற கண்டென்ட் என்னால் படிக்க முடியும்னு தெரியுது, ஏன் ஸ்டேட் லெவலில் எடுக்க முடியாது, ஏன் 100 ரேங்கில் எடுக்க முடியாது, ஏன் டாப் மார்க் என்னால் எடுக்க முடியாது? எடுக்க முடியும் நமக்கு தெரியும், ஆனால் அது வெளியில் சொல்லிக்க முடியாது. நீங்கள் மனசுக்குள்ளே நினைங்க, உங்களுக்கு யாரும் முட்டுக்கட்ட போகிறது மனசுக்குள்ளே நினைக்கிறதுக்கு? நீங்கள் நினச்சிக்கங்க, நான் 100 ரேங்க்குள்ளே வரேன், நான் நல்ல மார்க் எடுக்கிறேன், என்னால் முடியும், போன தடவை எனக்கு விட்டுட்டேன், ஓகே தப்பு என் மேலே இருக்குது, டிஎன்பிஎஸ்சி மேலேயும் தப்பு இருக்குது, அடுத்த டைம் யார் மேலே தப்பு இருந்தாலும் சரி நான் அந்த டாப் ஸ்கோரில் வருவேன் அப்படிங்கிறத நீங்கள் உள்ளுக்குள்ளே நினச்சிக்கங்க. வெளியில் சொல்லிக்காதீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கங்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கு லிமிட்டேஷனே வைக்காதீங்க. நான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும் மைண்டில் தோணுதா, ஓகே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷனை கொண்டு வாங்க.
ஏங்க இதெல்லாம் இருக்கிறதுனால தாங்க நீங்கள் படிக்கவே வந்திருக்கீங்க. சும்மாலாம் இங்கே யாருமே யாரையும் வந்து சும்மா பிரெயின் வாஷ் பண்ணியோ இல்லை உங்களை மோட்டிவேட் பண்ணிலாம் யாரும் இங்கே உட்கார வைக்க முடியாது. நான் ஒருத்தருக்கு மோட்டிவேஷன் பண்ணுறேன், அவன் திரும்ப படிக்க வரானா அவனுக்குள்ளே அந்த விஷயம் வந்து இது ஊறி போனால் மட்டும்தான் நான் பண்ண முடியும். நீச்சலே தெரியாதன்னு கூப்பிட்டு வந்து கடலில் நீச்சலறா நீச்சலறா நான் வாயிலே வடை சுட்டு இருந்தேன்னா நீச்சல் அடிச்சிருவானா? ஆல்ரெடி அவன் கிணத்து நீச்சல் பழகி இருந்தாங்கன்னா கடலில் வாடா வாடா உன்னால் முடியும்டா அப்படின்னு வாடான்னு சொல்லலாம். நீச்சலே தெரியாதவனை கூப்பிட்டு வந்துட்டு சும்மா வாடா வாடான்னு எப்படி வருவான்? பண்ண முடியாது. நீங்கள் ஆல்ரெடி நீச்சல் தெரிஞ்சவங்க, என்ன இதுக்கு முன்னாடி கிணத்துல நீச்சல் அடிச்சிருந்தீங்க, இப்போ கடலில் அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். பட் உங்களுக்கு நீச்சல் தெரியும், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான். என்னால் ஏன் கடல் நீச்சல் அடிக்க முடியும்? எனக்கு நீச்சல் தெரியுமே, என்ன அலை அதிகமாக இருக்கும், தூரம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதானே, என்னால் பண்ண முடியும், நான் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறத பண்ணுங்க. டாப் ஸ்கோர் எடுக்கலாம். மைண்டில் அதை மட்டும் வச்சுங்க. உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. இல்லாமலாம் இங்கே சும்மா யாரும் உட்காந்து புக் எடுத்துட்டு நைட்டும் பகலும் உட்காந்து மனசை வருத்தப்பட்டுட்டு இத்தனை பேர்த்த திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏதோ இருக்குது, ஏதோ நமக்கு கிளிக் ஆகும், நமக்கு நல்லது நடக்கும். அந்த ஓரமாக நீங்கள் என்னதான் டிஎன்பிஎஸ்சியை வெறுத்தாலும், என்னதான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வேணாம்னு நீங்கள் தூக்கி போட்டு போனாலும், அந்த ஓரமாக அந்த ஒரு விஷயம் ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அதுதான் திரும்ப திரும்ப வந்து உங்களை வந்து இங்கே படிக்க வைக்குது. 2020 தான் சொல்ல, 2026 எக்ஸாம் யாரெல்லாம் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இது ஒரு பொக்கிஷமாக நினச்சிங்க, அவ்வளோதான். நான் ஒவ்வொரு வருஷமும் அதான் சொல்லுவேன், அடுத்த வருஷம் எக்ஸாம் உங்களுக்கான பொக்கிஷம், உங்களுக்கான வாய்ப்பு. நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, இதுதான் உங்களுக்கான வாய்ப்பு, விட்டுறக்கூடாது. பெஸ்ட்டாக பெஸ்ட்டு, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும். கடைசி வரைக்கும் என்னுடைய முயற்சியாக 100% நான் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடியுமா முடியாதாங்கிற சிந்தனை ஒரு இடத்துல கூட நமக்கு தோணவே கூடாது. ஏங்க 50% படித்தா கூட என்னால் முடியும்டா அப்படிங்கிற திமிரோட போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நமக்கு இன்னும் 8 மாதம் டைம் இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்க போகிறோம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம படிக்க போகிறோம், எவ்வளவோ தாண்டி வரப்போகிறோம். 8 மாதம் ப்ரிப்பரேஷன் இருக்குது. நடுவில் அப்படி இப்படின்னு ஒரு மாதம் 2 மாதம் போனால் கூட மீதி 6 மாதம் ப்ரிப்பரேஷன் நமக்கு இருக்குது. அது நம்மளை காப்பாற்றி விடும். உழைப்பை போடலாம், அவ்வளோதான். உழைப்பை போடுங்க, அது உங்களை காப்பாற்றி விடும். நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, எவ்வளோ படிச்சா அதெல்லாம் இல்லை. 6 மாதம் உழைப்பை போடுங்க, உண்மையாக உழைப்பை போடுங்க, கிடைக்கிற டைமுக்கு உழைப்பை போடுங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டுக்குள்ளே கொண்டு போய் நிறுத்தும். புரியுதுங்களா? கிளியரா? இது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் 4-5 வருஷம் படிக்கிறாலும் சரி, போன தடவை எக்ஸாம் கிட்ட வந்து விட்டவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலுமே இதே தான் இந்த ஃபார்ம்லாம். இந்த விஷயத்தை 2026 ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் டாப் ஸ்கோர் எடுக்கலாம். மைண்டுக்குள்ளே டாப் ஸ்கோருங்கிறத மைண்டில் கொண்டு வாங்க. யார் யாருக்கும் இங்கே சளைச்சவங்க கிடையாது.
அவங்க அப்படி படிப்பாங்க இப்படி, ஏங்க உங்களுக்கு தெரியலைங்க. அதான் சொல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வெளியில் காட்டிக்காதனாலவே, காட்டிக்கிட்டா எல்லாம் சிரிப்பாங்கிறதுக்கோசரமே உங்களுக்குள்ளேயே அடக்கி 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 அது அந்த விஷயம் ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்களே நினச்சி, அதாவது ஆமாம் ஸ்டேட் ஃபஸ்ட்டா, ஸ்டேட் ரேங்கா, 100 ரேங்கா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அது வெளியில் சொல்லிக்காமலே விட்டு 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 என்ன ஆகிடுதுன்னா அது நமக்கு மறைஞ்சே போயிடுது. அந்த தாட்டு உணர்வு இல்லாமலே போயிடுது. உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லிங்க, ஏன் உன்னால் முடியாது, நீ வாங்கி காட்டு, ரிசல்ட் வாங்கி காட்டுறோம், 4-5 வருஷமாக படிக்கிறேன், 4-5 வருஷமாக படிச்சு நான் ஏன் பார்டர் பாஸ் எடுக்கணும், பார்டர் பாஸ் எடுத்து கட் ஆஃப் வருமா வராதா, வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஏன் கெஞ்சிட்டு உட்காந்துருக்கணும்? நான் போகிறேன், ஸ்கோர் கொஞ்சம் முன்னாடி கிட்ட போயிருக்கிறேன், ஒரு 100 ரேங்க்குள்ளே வரேன், என்னை எவன் கேட்க முடியும்? 100 ரேங்கில் இருக்கும்போது வருமா வராதா நான் எவன்கிட்ட போய் கேட்கணும்? யார்ட்டையும் கேட்க தேவையில்லை. 100 ரேங்க்குள்ளே என்ன டிபார்ட்மெண்ட் நான் சூஸ் பண்ண மட்டும் தான் நான் யோசிக்கணுமே தவிர இந்த இதுக்கு வேலை கிடைக்குமா, இந்த கட் ஆஃப் கிடைக்குமா அப்படிங்கிறத கேட்கவே கூடாது. நம்ம மார்க் அப்படி இருக்கணும். உண்மையாக உழைங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, ப்ரிப்ரேஷனில் டிஃப்ரென்சியேஷன் காட்டுங்க. போன தடவை விட இந்த தடவை நான் ப்ரிப்ரேஷன் இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், இன்னும் அதிகமாக கடுமையாக உழைச்சிருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக கொண்டு போகும். புரியுதுங்களா? கிளியரா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், 2026 நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கீங்களாங்கிறது மட்டும் எனக்கு தெரியாது. இந்த வீடியோ பதிவு பார்த்துட்ருக்கோங்க. நீங்கள் ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற சில விஷயங்களை ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் அதில் ஒரு ஆளாக இருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.